நீங்க என் ஏரியா பொண்ணு. சரி சரிப்பா, கண்டிப்பா உங்க ஏரியா தான் நானும். வாசுகி அக்கா வணக்கம். வாங்க ராமலிங்கம் வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்னங்க சுரேஷ், ஆட்டோ சவாரிலாம் நல்லா ஓடுதா? பள்ளம் மேடு பார்த்துதான் பயணிக்க வேண்டும் உன் முக சாலை. அப்படி சொல்றீங்க. ஆ சரிங்க. இங்க என்ன தூக்கமா? இல்லப்பா, முன்னைக்கு தூக்கம் வந்துச்சு. தலைவலி ரொம்ப இருந்துச்சா, அதனால தைலம் தேய்ச்சிட்டு படுத்திருந்தேன். அப்புறம் அம்மா ஃபோன் பண்ணாங்களா, அம்மா ஃபோன் பண்ணவும் தூக்கம் போயிடுச்சு. அம்மாட்ட பேசிட்டு அப்புறம் வச்சுட்டேன். அப்புறம் அந்த தூக்கம் போயிடுச்சு. ஆனால் இன்னும் அந்த கெட்டாவின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்துட்டு இருக்கு. தலை இன்னும் கூடமே கொஞ்சம் வலிக்குது. வேலு பயங்கரமா அடிக்குது. சார் தூங்கிட்டு இருக்காரு. பசங்க பெயர் என்ன? வாசு. என் பேர் வாசுகி. என் ஹஸ்பண்ட் பேர் செந்தில்குமார். என் பையன் பேர் விகாஷ்பா. லைக் போட்டு விட்டேன். அந்தோணி சேவியர், திருச்செந்தூர். ரொம்ப நன்றி அப்பா, ரொம்ப நன்றி. லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிப்பா. வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களாப்பா? நீங்கள் என்ன படித்து இருக்கீங்க? பிஜி பண்ணியிருக்கேன்ப்பா, தமிழ் மேஜர்.
எங்க சொன்னா அந்த பிள்ளை கேட்குறாரு. என்ன ஒரு ஆளுக்கு வேண்டி என்ன?
உங்க சொந்த ஊர் பெரம்பலூர் ஏதாப்பா? பெரம்பலூர் தான். நீங்க என்ன ஊர்ப்பா? கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து விட்டு வாங்க வாசுகி. எங்கப்பா இதுக்கப்புறம் தூங்குனேன்னா எப்படியா இருந்தாலும் தூங்குறதுக்கு அரை மணி நேரம் ஆயிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் தூங்குவேன். உடனே எழுந்திருக்கணும். ஏன்னா வீட்டு வேலை இருக்குது, சமைக்கணும், பட்டி கூட்டணும், டீ போடணும், சாப்பாடு வைக்கணும், சாம்பார் வைக்கணும், இல்லை இட்லி ஊற்றணுமா என்னன்னு தெரியல. வாலிகண்டபுரமா? நீங்கள் வாலிகண்டபுரமாப்பா? ஹலோ சந்தோஷ், ஹலோ ஹலோப்பா. ஹலோ விஜயான் வினிதா, வாலிகண்டபுரமாப்பா நீங்கள்?